நோய் வராது நம்மை காக்கவும் வந்த நோய் அகலவும் ஓத வேண்டிய பதிகம். பாண்டி நாட்டு மன்னவனாகிய நெடுமாறன் மதுரையை தலைநகரமாக கொண்டு ஆண்டு வந்தார். அவருக்கு மிக கடுமையான காய்ச்சல் ஏற்பட்டது. அவர் சார்ந்திருந்த சமண மத குருமார்களால் குணப்படுத்த முடியாத நிலையில் திருஞான சம்பந்தர் அம்மன்னவனின் உடலில் திருநீற்றினை மந்திரமாவது நீறு என தொடங்கும் இத்திருப்பதிகத்தை பாடியவாறே மன்னவன் மீது பூச சுரநோய் நீங்கியது. உடலில் உள்ள அனைத்து நோய்களுக்கும் மருந்தாகவும் உயிரை பிடித்திருக்கும் பிறவி என்ற நோயை தீர்க்கும் அருமருந்து திருநீறே ஆகும். நோயுற்றவர்களுக்கு முன் இத்திருப்பதிகத்தை பாடியவாறே நம்பிக்கையுடன் அவர்கள் மீது திருநீறு பூசவும். இதுவே அவர்களுக்கு செய்யும் முதலுதவியாகும். தினமும் இப்பதிகத்தை பாடி வரும் அன்பர்களுக்கு இத்திருப்பதிகம் கவசம் போல் காப்பது உறுதி. மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாய் உமைப் பங்கன் திருஆலவாயன் திருநீறே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு போதம் தருவது நீறு புன்மை தவிர்ப்பது நீறு ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீத்த புனல்வயல் சூழ்ந்த திருஆலவாயன் திருநீறே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திருஆலவாயன் திருநீறே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானம் தகைவது நீறு மதியை தருவது நீறு ஏனம் தருவது நீறு திருஆலவாயன் திருநீறே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கொடுப்பது நீறு அந்தமது ஆவது நீறு தேசம் புகழ்வது நீறு திருஆலவாயன் திருநீறே. அருத்தவமாவது நீறு அவலம் அறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமது ஆவது நீறு புண்ணியர் பூசும் வெண்ணீறு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருஆலவாயன் திருநீறே. எயிலது அத்தது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு துயிலைத் தடுப்பது நீறு சுத்தமது ஆவது நீறு அயிலை பொலிதரு சூலத்து ஆலவாயன் திருநீறே.
இராவணன் மேலது நீறு எண்ணத் தகுவது நீறு பாராவணம் ஆவது நீறு பாவம் அறுப்பது நீறு தாராவணம் ஆவது நீறு தத்துவம் ஆவது நீறு ஆரா அணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீறே. மாலோடு அயன் அறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேல் உறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு ஏல உடம்பு இடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலம் அது உண்ட மிடற்று எம் ஆலவாயன் திருநீறே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண் திகைப்பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசைப் பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயன் திருநீறே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயன் திருநீற்றை போற்றிப் புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றித் தென்னணன் உடல் உற்ற தீப்பிணி யாயின தீர சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே. திருச்சிற்றம்பலம்.